தமிழகத்தில் கிடுகிடுவென உயர்ந்த பாஜக வாக்கு வங்கி 2026ல் அண்ணாமலையை அசைக்க முடியாது. வெளியான இந்தியா டுடே சர்வே. 2026 தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடமே இருக்கும் நிலையில் தற்பொழுது இருந்தே அரசியல் களம் சூடு பிடிக்க தொடங்கியுள்ளது. திமுக கூட்டணியில் இருக்கும் விடுதலை சிறுத்தை கட்சி அவ்வப்போது திமுகவுக்கு குடைச்சல் கொடுத்து வருகிறது. ஆனால் திமுகவோ கடந்த முறை கொடுத்த சீட் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை, இஷ்டம் இருந்தால் கூட்டணியில் இருக்கலாம், இல்லை வெளியே போகலாம் என விசிக விவகாரத்தில் உறுதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. மறுபக்கம் ஏற்கனவே அழிவின் விளிம்பில் இருக்கும் எடப்பாடி தலைமையிலான அதிமுக தற்பொழுது உட்கட்சி பூசல் உச்சகட்டத்தை எட்டி தற்பொழுது பல துண்டுகளாக அதிமுக உடையும் சூழலில் உள்ளது. மேலும் அதிமுக சின்னம் தொடர்பாக சமீபத்தில் வெளியான நீதிமன்றம் தீர்ப்பு 2026 சட்டசபை தேர்தலுக்குள் இரட்டை இலை சின்னம் முடக்கப்படலாம் என்கிற தகவலும் வெளியாகியுள்ளது. இந்த பரபரப்பான சூழலில் தமிழகம் முழுவதும் தற்போதைய அரசியல் சூழலில் தேர்தல் நடந்தால் எந்தெந்த கட்சிக்கு எத்தனை வாக்கு சதவிகிதம் என்கிற சர்வே ரிப்போர்ட் வெளியாகியுள்ளது. இந்தியா டுடே சி ஓட்டர் இப்போது தேர்தல் நடந்தால் யாருக்கு எவ்வளவு சீட், எவ்வளவு வாக்கு சதவிகிதம் கிடைக்கும் என்ற ஆய்வு முடிவுகளை இந்தியா டுடே வெளியிட்டுள்ளது. அதில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலுடன் ஒப்பிடுகையில் தற்பொழுது தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான கூட்டணியின் வாக்கு சதவிகிதம் 5% உயர்ந்துள்ளது எனவும் பாஜக கூட்டணியின் வாக்கு சதவீதம் 3% உயர்ந்துள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் அதிமுகவின் வாக்கு 3% சரிந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கடந்த ஆண்டு நடைபெற்ற லோக்சபா தேர்தலில் தமிழ்நாட்டில் பாஜக தலைமையிலான NDA கூட்டணி 18% வாக்குகளை பெற்றிருந்தது. இந்தியா கூட்டணி 47% வாக்குகளை பெற்றிருந்தது. அதிமுக கூட்டணி 23% வாக்குகளை பெற்றிருந்தது. இந்த நிலையில் இப்போது இந்த தேர்தல் நடைபெற்றிருந்தால் தமிழ்நாட்டில் பாஜக தலைமையிலான NDA கூட்டணி 3% அதிகரித்து 21% வாக்குகளை பெறும். இந்தியா கூட்டணியின் வாக்கு சதவிகிதம் 5% உயர்ந்து 52% அதிகரித்திருக்கும். அதிமுக கூட்டணியின் வாக்குகள் 23% இருந்து 20ஆக குறைந்திருக்கும் என இந்தியா டுடே ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த சர்வே ரிப்போர்ட் அதிமுகவின் உட்கட்சி பூசல் கடந்த சில தினங்களாக நடைபெற்று வருவதற்கு முன்பு, குறிப்பாக இரட்டை இலை தொடர்பாக நீதிமன்ற தீர்ப்பு வருவதற்கு முன்பு எடுக்கப்பட்ட சர்வே ரிப்போர்ட் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் அதிமுகவில் வெடித்துள்ள உட்கட்சி பூசல் காரணமாக அதிமுக கூட்டணியில் இருக்கும் தேமுதிக வரும் 2026 சட்டசபை தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைக்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அதிமுகவின் உட்கட்சி பூசலால் 2026 தேர்தலுக்கு முன்பு இரட்டை இலை சின்னம் முடக்கப்படலாம் என்பதால் அதிமுகவின் தற்போது உள்ள 20% வாக்கு 8% குறைந்து 12% மாறும் வாய்ப்புள்ளது என கூறும் அரசியல் வல்லுநர்கள், அதில் 5% பாஜகவுக்கும் 3% மற்ற கட்சிக்கும் செல்லும் என்பதால் தற்பொழுது பாஜகவுக்கு இருக்கும் 20% வாக்கு சதவிகிதம் 25% மாறும் என்கிறார்கள்.
மேலும் தற்பொழுது விஜய் கட்சி ஆரம்ப கட்டத்தில் உள்ளதால் அடுத்தடுத்து விஜயின் அரசியல் நகர்வுகள் திமுகவுக்கு தான் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி தற்பொழுது திமுக கூட்டணி கைவசம் இருக்கும் 52% வாக்குகளில் 12% குறையாமல் விஜய் பிரிக்க வாய்ப்பு உள்ளது. மேலும் திமுக கூட்டணி கட்சிகள் வெளியேறி விஜயுடன் கூட்டணி அமைக்கும் பொழுது மேலும் 3% வாக்குகளை திமுக இழக்கும் என்றும், இதுபோன்ற நிகழ்வு நடந்தால் திமுக கூட்டணி 35%, பாஜக கூட்டணி 25%, விஜய் வலுவான கூட்டணி அமைத்தால் 12 முதல் 15%, அதிமுக உட்கட்சி மோதல் மற்றும் இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டால் 10 முதல் 12% வாக்குகளை வரும் சட்டசபை தேர்தலில் பெறும் என்பதால் 2026ல் திமுக தனி மெஜாரிட்டியில் ஆட்சி அமைக்க முடியாது என்றும், அதே நேரத்தில் அண்ணாமலை தலைமையிலான பாஜக எதிர்க்கட்சி வரிசையில் அமரும் என்கின்றனர் அரசியல் வல்லுநர்கள்.